வந்தாச்சா போயிட்டு? வேலை இல்ல, கொஞ்ச நேரம் வேலை இல்ல இன்னைக்கு. சரின்ட்டு கொஞ்ச நேரம் உட்காந்துட்டேன். வேலை இருக்கும்போது செஞ்சுட்டே இருக்கோம். சரி, வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஏதாவது துணி வாங்கிட்டு போ வருவாங்கன்ட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நாம வந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு நேரலை போட்டு. ஒவ்வொரு வாட்டியும் அதை தான் நம்ம சொல்லிகிட்டே இருக்கோம் இல்லைங்களா? அடுத்தடுத்து அடுத்தடுத்து நம்ம வந்து அதை தான் சொல்லிட்டு இருக்கோம். ஏன்னா நம்ம இன்னும் நிறைய வீடியோஸ் பண்ணோம், நிறைய பேருக்கு உதவி பண்ணோம், எல்லாமே நம்மளுக்கு தோணுது. ஆனால் நம்ம வேலை வந்து அதிகமாக இருக்கிற காரணத்தினால அதிகமாக நம்மளால் வெளியில் போக முடியல. வெளியே போகாததுனால நம்மளுக்கு எல்லாருக்கும் உதவி பண்ண போக முடியல. ஆவடி பார்த்தீங்கன்னா ரொம்ப சில்னஸாக இப்போ நல்லா இருக்கு. இன்னைக்கு மழை பெஞ்சுது, ரொம்ப சந்தோஷம். சென்னை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே கடுமையான வெயிலில் நாங்கள் ரொம்பவே பாதிக்கப்பட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப மகிழ்ச்சி. ஏன்னா ரொம்ப சில்னஸாக இருக்குது, ஊட்டி மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லலாம். உங்கள் ஏரியாலெல்லாம் மழை பெஞ்சுதா? எந்தெந்த ஏரியாலேருந்து பேசுகிறீங்க, எந்தெந்த ஏரியாலேருந்து பார்க்குறீங்க அப்படின்றத நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. நம்ம வந்து நிறைய மாற்றுத்திறனாளிகள் பார்த்துருப்போம், நிறைய முதியோரையும் நம்ம பார்த்துருப்போம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து என்னோட போய் உதவி பண்ணுற விஷயம் வந்து எந்த அளவுக்கு உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்றத நீங்கள் வந்து உங்களோட கருத்துக்களை வந்து நீங்கள் கமெண்டில் சொல்லலாம். நேரலை போடுறதே வந்து ஒரு கண்டக்ட் இருந்தால் போடலாம், இல்லைன்னா போடுறதில்ல நான் அவ்வளோவா. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் போயிருந்தோம் இல்லைங்களா? போயிருந்த இடத்துல ரொம்ப அந்த ட்ரெயின் ட்ராவலிங் வந்து ரொம்பவே அழகானது. அந்த ட்ராவலிங்கில் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும். நிறைய பேரை நம்ம சந்திப்போம், புதுசு புதுசாக நிறைய பேரை சந்திப்போம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா நான் போன ட்ரெயினில் பார்த்தீங்கன்னா ஐம்பது பேர்கிட்ட வந்து நிறைய வயசான முதியோர்கள்லாம் வந்திருந்தாங்க. அந்த மூணு பெட்டியுமே ரொம்ப முதியோர்கள் தான் இருந்தாங்க என் கூட. போன ட்ராவலிங் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருந்துச்சு, ரொம்ப மெமரைஸாக இருந்துச்சு. ஏன் இந்த பதிவில் இப்படி சொல்லிட்டு இருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே வந்து போன ட்ரிப்பு வந்து ரொம்பவே நல்லா இருந்துச்சு. அங்கேருந்து ஒரு பாட்டி ஃபோன் பண்ணாங்க. அன்னைக்கு நம்பர் வாங்கிட்டு போனாங்க. நம்ம சேனலை பார்த்துட்டு ஒரு பாட்டி வந்து ரொம்பவே என்னை பிளஸ்ஸிங் பண்ணாங்க. நீங்கள் வந்து நிறைய முதியோருக்கு உதவி பண்ணிட்டு இருக்கீங்க, அதை பார்க்கும்போது எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு, உங்கள் நம்பர் கொடுங்க அப்படின்னு வாங்கிட்டு போயிட்டு இருந்தாங்க. அந்த பாட்டி வந்து எனக்கு கால் பண்ணியிருந்தாங்க. அவங்க கூட பேசுனது ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு எனக்கு. அவங்க தனியாக தான் இருக்கேன் நான் அப்படின்னு சொன்னாங்க. பிள்ளைகள் இருந்து கூட தனிமையில இருக்காங்க அப்படின்ற ஒரு முதியோர்லாம் இருக்காங்க, நிறைய பார்த்துருக்கோம் நம்ம. இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம நினைக்கிற மாதிரி கிடையாது. வயசானவங்களை வந்து எந்த அளவுக்கு நம்ம பொக்கிஷமாக பாதுகாக்கிறோமோ அந்த அளவுக்கு ரொம்பவே நல்ல விஷயம் அப்படின்றது உங்களுக்கு இப்போ தெரியாது. நம்மளுக்கும் ஒரு நாள் வயசாகும். அந்த டைம்ல வந்து நம்மளுக்கும் இந்த நிலைமை வரும்போது ரொம்ப கடுமையாக நம்ம வந்து பாதிக்கப்படுவோம். அந்த பாதிப்பு வரும்போது தான் நம்ம வந்து இந்த செயல்களை வந்து திருத்தணுமா அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டம். அதனால இப்பவே வந்து நம்ம வந்து நம்மளால முடிஞ்ச அளவுக்கு நம்மளோட அப்பா அம்மாவையும் சரி, தாத்தா பாட்டி இந்த மாதிரி முதியோர்கள் இருந்தாங்கன்னா அவங்கள ஒரு பொக்கிஷம் மாதிரி காப்பாத்துறது எவ்வளோ ஒரு நல்ல விஷயம். அவங்க கிட்ட இருந்து நிறைய விஷயம் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்கும். ஏன்னா நான் எங்கள் தாத்தா கிட்டலாம் நிறைய விஷயம் வந்து நான் தெரிஞ்சிட்டு இருக்கேன். பாட்டிக்கிட்ட, அம்மா அப்பா கிட்டலாம் நிறைய அனுபவங்கள் இருக்கு. அவங்களோட வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா ரொம்பவே வறுமையில இருந்தவங்க தான். இருந்தாலும் இருந்தாலும் கூட அவங்க விவசாயம்தான். எங்கள் அப்பா ஒரு விவசாயி. அவங்களோட விவசாயத்தை பார்த்துக்கிட்டே அவரால் முடிஞ்ச அளவுக்கு நிறைய பேருக்கு உதவியா இருந்தார். அவர் இறந்து பத்து வருஷம் ஆகுது. இருந்தாலும் கூட அவர் நினைவுகள் வந்து அடுத்து ஒரு சிறு உதவி போய் சேரும்போதும் நான் வந்து அப்பா நினைவாக பண்ணும்போதும் அவ்வளோ அந்த மகிழ்ச்சி எனக்கு கூட இருக்குது. அவரே கூட இருக்கிற மாதிரி நான் எனக்கு ஃபீல் ஆகும். அந்த மாதிரி நிறைய மகிழ்ச்சியான தருணங்கள்லாம் நான் உங்ககிட்ட நிறைய ஷேர் பண்ணியிருக்கேன் இது வரைக்கும். ஆறு பேர் இருக்கீங்க. நீங்கள் கண்டிப்பாக இந்த பதிவு பார்த்துட்டு இருக்கீங்க. கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள், எத்தனை பேர் நீங்கள் இந்த மாதிரி நம்மளோட வீட்டில் இருக்கிற அம்மா அப்பாவும் சரி, பாட்டி தாத்தா கூட நீங்கள் மனம் விட்டு பேசுங்க. மனசை விட்டு நீங்கள் பேசுனீங்கன்னா அவ்வளோ விஷயம் வந்து அவங்க கிட்டேருந்து நம்ம தெரிஞ்சுக்க முடியும். அப்புறம் இறந்து போன பிறகு வந்து ஃபீல் பண்ணுறதுலையும் எந்த பிரயோஜனமும் இல்லை. இருக்கும்போதே வந்து அவங்கள கூட நிறைய டைம் வந்து செலுத்துங்க. அவங்க கூட நிறைய விஷயம் ஷேர் பண்ணீங்கன்னா அவங்க கிட்டேருந்து நிறைய கற்றுப்பீங்க. நீங்கள் உங்களோட வாழ்க்கையில் நீங்கள் மிஸ் பண்ணாமல் நீங்கள் நிறைய விஷயத்த அவங்க சொல்லி கொடுப்பாங்க. நான் நிறைய விஷயத்த நான் கற்றுக்கிட்டதுனால தான் வந்து என்னோட வாழ்க்கை பயணத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழகான தருணங்களாக இருக்கும் அது. ஏன்னா தாத்தா பார்த்தீங்கன்னா ரொம்ப அ வயசான காலத்துல கூட நெறைய பேருக்கு வந்து வைத்தியம் பார்த்தவர் அவரு. கிராமங்கள்லலாம் வந்து நெறைய அ மருத்துவ வசதி கிடையாது அந்த காலத்துல. அ எங்க ஊர் பார்த்தீங்கன்னா, திருவள்ளூர் மாவட்டத்துல மாலந்தூர் கிராமம். அ விவசாயியோட மகள் தான் நானு. அந்த கிராமங்கள்லலாம் அந்த காலத்துலலாம் வந்து மருத்துவ வசதி இல்லாத காலகட்டத்திலேயே நெறைய பேருக்கு என்னோட தாத்தா வந்து நெறைய வைத்தியம் வந்து அவங்களுக்கு இலவசமாவே செஞ்சு குடுத்துருக்காரு. அந்த வகையில பார்த்தீங்கன்னா, எனக்கு ரொம்பவே சந்தோஷம் தான். ஏன்னா, இப்ப வரைக்கும் அவங்க இறந்து எவ்வளோ ஆண்டு காலம் ஆகியும், இப்ப வரைக்கும் அவங்களோட நினைவுகள வந்து பேசுறாங்க. அந்த வகையில பார்த்தீங்கன்னா, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அவங்களோட நினைவலைகள் வந்து எப்பவுமே நம்ம கூடவே இருக்கணும் அப்படின்ற ஒரு நல்ல நோக்கத்துல தான் நம்ம சேனல் வந்து அ ஈடுபட்டுன்ருக்கு. அ நெறைய பேர் மிஸ் பண்ணியிருந்தீங்கன்னா, கண்டிப்பா நீங்க போய் பாருங்க. சேனல போய் பாருங்க. உங்களுக்கு கண்டிப்பா புடிக்கும். அ நெறைய இந்த சேனல பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா, நெறைய நம்மளோட சேவை பண்றதும் சரி, உதவி பண்றது இதெல்லாம் வந்து ரொம்ப அ வியூவர்ஸ் போகாது. இல்ல ஒருத்தருக்கு போய் சேர்ந்தா கூட ரொம்ப நான் ஒரு நல்ல விஷயம் தான் அப்படின்ற ஒரு அ நம்பிக்கையில தான் நான் வந்து வீடியோஸ் போட்டுட்ருக்கேன் நானு. அ விடாமுயற்சியா நான் வந்து இந்த அ வீடியோஸ் போட்டுட்ருக்கேன். நான் எந்த நோக்கத்துல போடுறேனோ, அந்த நோக்கம் வந்து நிறைவேறிட்டு தான் இருக்கு. அதுவரைக்கும் எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷம் தான். ஏன்னா, அ பாதிக்கப்பட்ட நெறைய வீட்லயே ரொம்ப முடியாத படுத்த படுக்கையா இருக்கிற நெறைய பேர நம்ம சந்திச்சிருக்கோம். அவங்களுக்கெல்லாம் வந்து நம்ம அங்க போய் நேரலை போட்டிருக்கோம் நம்ப. அவங்களுக்கு தேவையான உதவிகளும் நம்ம நெறைய செஞ்சிருக்கோம். நீங்க நெறைய வீடியோஸ்ல பார்த்துருப்பீங்க. அந்த வகையில பார்த்தீங்கன்னா, நம்ம வீடியோ போட்டு வந்த பிறகு கூட அந்த அட்ரஸோட நம்ம போட்ட பிறகு, அந்த இடத்துக்கு உதவி போய் யாராவது ஒருத்தர போய் செய்றாங்க அப்படின்ற மாரி விஷயம்லாம் நமக்கு வந்து தெரியும்போது, அ நம்ம எந்த காரணத்துக்காக நம்ம அந்த சேனல நம்ம ஓப்பன் பண்ணோம், எந்த காரணத்துக்காக நம்ம வந்து நெறைய வீடியோஸ் போட்டிருக்கோம், அவங்களோட கஷ்டங்கள சொல்லியிருக்கோம். ஆ நம்ம ஒரு மோட்டிவேஷனா இருக்கணும் நம்ம சேனலு அப்படின்னு நான் நினச்சனோ, அந்த நல்லபடியா நடந்துட்டுருக்கு. அந்த வகையில பார்த்தீங்கன்னா, அந்த யூடியூப் வந்து ரொம்பவே பெருமையா இருக்கு எனக்கு. நெறைய விஷயங்கள போய் கொண்டு போய் சேர்க்குது எல்லார்கிட்டயும். அது மூலியமா நெறைய பேருக்கு போய் உதவி போய் சேருது அப்படின்ற மாரி விஷயம் நம்ம கேள்விப்படும்போது ரொம்பவே சந்தோஷம். அ வியூவர்ஸ் போகலனா கூட நம்மளுக்கு வந்து ஒருத்தர் பார்த்தா கூட அந்த ஒருத்தர் மூலியமா போய் அவங்களுக்கு உதவிகள் போய் சேருது அப்படின்ற மாரி ரொம்ப சந்தோஷம். அ இனி வரும் நெறைய அ காலங்களிலும் வந்து நெறைய பேர் வந்து நெறைய பாதிப்புக்கு உள்ளாயிட்டே இருக்காங்க. நம்ம பார்த்தீங்கன்னா, தெருவுக்கு தெருவுக்கு இப்போ வந்து இதய நோயால பாதிக்கப்பட்டு நெறைய பேர் இறக்குற சம்பவம் நம்ம பார்த்துட்டுருக்கோம். அடுத்தடுத்து நெறையவே இறந்துட்டு தான் இருக்காங்க. இன்னைக்கும் கூட எனக்கு கண்ணு முன்னாடியே ஒரு அண்ணா நல்லா தான் போனாங்க. பார்த்தா கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் அவங்க அ இறந்துட்டாங்க அப்படின்ற மாரிலாம் சொன்னாங்க. காலையிலிருந்தே எனக்கு இத பத்தி யோசனை தான் போயிட்டுருக்கு.
அ இருக்கிற வாழ்க்கைங்க இது ரொம்பவே அழகானதுங்க. இது வந்து அ போட்டி பொறாமையில கொண்டு போய் இந்த வாழ்க்கைய தொலைக்காம, பணம் பணம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பணம் பின்னாடி ஓடாம, நம்மளால முடிஞ்ச அளவுக்கு வந்து நீ பிறந்த பிறப்புக்கு நீ என்ன பண்ண? இவ்ளோ வருஷம் நீ பொறந்த, வளர்ந்த, செத்தோம் அப்படின்ற மாரி இருக்காம, நீங்க வந்து பிறந்த பிறப்புக்கு நம்மளுக்குன்னு ஒரு டேலண்ட் இருக்கும். நம்மளுக்குன்னு வந்து ஒரு அ கொள்கை இருக்கணுங்க. அந்த மாரி நம்ம வந்து யோசிக்கணும். நம்ம என்ன சாதிச்சோம்? இனி நம்ம என்ன சாதிக்க போறோம்? அப்படின்ற மாரி நீங்க யோசிச்சீங்கன்னா, கண்டிப்பா உங்களால கூட அ ஒரு விஷயத்த சாதிக்க முடியும் அப்படின்றது தான் நம்மளோட சேனலு. அ மனசு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. காலையில அந்த அண்ணா இறந்துட்டாங்க அப்படின்னு சொன்னம் சொன்னதுக்காக ரொம்ப வருத்தமா இருந்தது எனக்கு. ஏன்னா நல்லா இருந்தவங்க திடீர் திடீர்னு இறந்து போறாங்க அப்படின்ற மாரி ஒரு விஷயத்த நம்ம பார்த்துட்டே தான் இருக்கோம். அ இந்த சமூகம் சார்ந்து நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு நம்ம இத பேசிட்டு இருக்கோம். நாளைக்கு இருப்போமான்றது கூட தெரியாது. அதனால இருக்கிற வாழ்க்கையில இந்த இந்த பிறந்த பிறப்புக்கு ஒரு நன்மைய செய்யணும் அப்படின்ற மாரி யோசிச்சு தான் நான் வந்து அ நெறைய விஷயத்த நம்ம பண்ணிட்டுருக்கோம். அ நம்ம இந்த ரெண்டு வருஷம் ட்ராவலிங்ல நீங்க என் கூட இணைந்து நெறைய பேரு ட்ராவல் பண்ணியிருக்கீங்க. உங்களோட நெறைய விஷயம் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். அதுல நீங்க பார்த்தீங்கன்னா, அ எந்த அளவுக்கு வந்து அ ஒரு நல்ல விஷயம் நீங்க கத்துக்கிட்டீங்க அப்படின்றது எனக்கு தெரியாது. கண்டிப்பா நீங்க பார்த்தீங்கன்னா, கண்டிப்பா நீங்க உங்களோட கருத்துக்கள வந்து கண்டிப்பா நீங்க வந்து என்னோட கமெண்ட் பாக்ஸ்ல நீங்க போடும்போது தான் எனக்கு தெரிய வரும். நீங்க என்ன சொல்ல வர்றீங்க அப்படின்றது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, நம்ப அ பொறந்தோம், இறந்தோம் அப்படின்னு இல்லாம இடைப்பட்ட காலங்கள்ல நம்ம வந்து என்ன செய்ய போறோம் அப்படின்றத அ சிந்திச்சு நெறைய செயல்படணும் அப்படின்றது தான் என்னோட விருப்பம். அ அப்பாவும், தாத்தாவும் எந்த அளவுக்கு வந்து அ விட்டுட்டு போனாங்களோ நெறைய விஷயத்த, அத நான் இப்ப வரைக்கும் நான் அத கொண்டு போறதுல எனக்கு ரொம்பவே சந்தோஷம். அது இன்னும் கூட நெறைய மேம்படுத்தி உங்ககிட்ட கொண்டு வரணுன்றது தான் என்னோட எய்ம். என்னோட நோக்கமே. ஆனா எனக்கு சரியான ஒரு கைடு இல்ல. அ சரியான ஒரு அ வீடியோ எடுக்கவோ ஆள் கிடையாது. நெறைய விஷயம் நான் செய்றேன். ஆனா உங்களுக்கு கொண்டு வந்து என்னால சேர்க்க முடியல. ஏன்னா எமர்ஜென்சியா நான் போய் உதவி பண்ணும்போது நான் கேமராவ கொண்டு போ முடியாது. என்னால வீடியோ எடுக்க முடியாது. நான் முதல்ல உதவி பண்றத தான் நான் பார்ப்பேன் முதல்ல. நீங்க நெறைய வீடியோல நான் ஃபர்ஸ்ட்டு ஆரம்ப கட்ட காலத்துல நீங்க பார்த்துருக்கலாம். நெறைய வீடியோஸ்ல நான் பார்த்து கூட இருக்க மாட்டேன். ஃபேஸ் கூட நான் காட்டியிருக்க மாட்டேன். ஏன்னா, நான் என்னோட கவனம் ஃபுல்லா அவங்களுக்கு எப்படி போய் உதவி போய் சேரணும், என்ன பண்ணணும் அப்படின்ற மாரி போயிடும் எனக்கு. அந்த அந்த தாட்லயே போயிடும் எனக்கு. அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமா நான் வந்து இந்த யூபிலயே நான் ஃபேஸ் காட்டி நெறைய வீடியோஸ போட்டேன். அதுவும் எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு விஷயம் வந்து ஒரு பெண்கள் வந்து நிறைய இந்த சமுதாயத்துல வந்து பின்தங்கி இருக்காங்க. நிறைய இப்பயும் நடந்துட்டு தான் இருக்கு. அந்த வகையில பார்த்தீங்கன்னா, பெண்கள் வந்து இந்த மாதிரியும் நீங்க வந்து இருக்கலாம். உங்களுக்குள்ளமும் ஒரு திறமை இருக்கும். அதை நீங்க கொண்டு வந்து நீங்க வெளிப்படுத்துறது ரொம்ப நல்ல விஷயம் தான். இந்த யூபி ரொம்பவே நிறைய பேருக்கு வாய்ப்புகள் கொடுத்துருக்கு. அவங்களோட நல்ல பெஸ்ட்டு கொடுத்துட்டு இருக்காங்க. நிறைய சேனல் நான் பார்த்துருக்கேன். அந்த வகையில் அவங்களுக்கு எல்லாருக்கும் என்னோட மனமார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும் தெரிவிக்கிறோம். நம்ம ramesh prabhavathy channel மூலயமா மனிதம் காப்போம் முதியோரின் தேடல் அப்படின்னு சொல்லிட்டு என்னோட டைட்டிலோட இந்த சேனல் ரன் ஆயிட்டு இருக்கு. இது வரைக்கும் நீங்க எத்தனை பேர் இந்த சேனலை பார்த்துருக்கீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முப்பத்தி ரெண்டாயிரம் பேர்கிட்ட நீங்க இந்த சேனல் சப்போர்ட் பண்ணி பார்த்துருக்கீங்க. அந்த வகையில நான் ரொம்பவே சந்தோஷப்படுறேன். ஏன்னா முப்பத்தி ரெண்டாயிரம் பேர் நீங்க இந்த வீடியோஸ் நீங்க பார்த்து எனக்கு பிளஸ்ஸிங் பண்ணியிருக்கீங்க. இன்னும் நிறைய விஷயம் நான் வந்து செய்யணும்னு ஆசைப்படுறேன். இன்னும் நிறைய பேருக்கு உதவிகள் போய் சேரணுன்றதும் என்னோட ஏமா இருக்கு, என்னோட நோக்கமா இருக்கு. அதுக்கும் நீங்க வந்து கூடவே இருந்து சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படின்றத நான் நம்புறேன். சேனல் முன்னாடி இன்னும் நிறைய விஷயம் நான் நிறைய உங்களோட சேர்ந்து நான் பேசியிருக்கேன். அதில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு டாப்பிக்கில் வந்து ரொம்பவே வருத்தமான ஒரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா, நிறைய இதய நோயால் பாதிக்கப்பட்ட நிறைய பேரை பார்த்துட்ருக்கோம். ரொம்ப கொடுமையான விஷயமா இருக்குது. அனைவருமே நான் ஒன்றே ஒன்று தான் கேட்டுக்கிறேன். நீங்கள் எல்லாருமே வந்து கஷ்டம் இருக்கும், கரெக்டான முறையில் வந்து நீங்கள் அதை நீங்கள் செயல்படுத்துங்க. இதய நோயால் பாதிக்கப்படுற நிறைய பேரை நம்ம பார்த்துட்ருக்கோம். அதனால் கொஞ்சம் கவனமாகவே இருங்க. நல்லா தண்ணியை குடிங்க. எவ்வளோ பெரிய பிரச்சனை இருந்தாலும் கொஞ்சம் பத்து நிமிஷம் கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ரிலாக்ஸாக அதை ஹேண்டில் பண்ணுறது எப்படின்றத நீங்கள் கற்றுக்குங்க. தினமும் எழுந்து கொஞ்சம் மூச்சு பயிற்சி செய்யுங்க. இது இன்னும் நிறைய விஷயம் நீங்கள் வந்து தொடர்ந்து நீங்கள் உங்களை நீங்கள் பாதுகாப்பாக வச்சுக்கணும் அப்படின்றத என்னோட கருத்து. உங்களுக்கு எத்தனை பேருக்கு இந்த அளவுக்கு இந்த பதிவு பிடிச்சிருக்கு அப்படின்றதையும் நீங்கள் வந்து தெரிவிக்கலாம். இத்துடன் இந்த நேரலை முடிக்கப்படுகிறது. அடுத்த நேரலையில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ramesh prabhavathy. மனிதம் காப்போம் முதியோரின் தேடல். உங்களில் எத்தனை பேர் என்னோட இணைந்தே இருக்கீங்க அப்படின்றத நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ல சொல்லுங்க. Okay, thank you.